அனைவருக்கும் வணக்கம். VP natural YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகளை வச்சு பராமரிச்சுட்டு வரோம் அப்படின்ற தகவலை தான் பார்க்க போகிறோம். எங்கள் மாடியில் பார்த்தோம்னா அழகு செடிகள் ஒரு பாகமாக நாங்கள் வச்சு வளர்த்துட்டு வரோம். அப்புறம் பழச்செடிகள் ஒரு பாகமாகவும், காய்கறி மற்றும் கொடி செடிகளை வந்து ஒரு பாகமாகவும், அதாவது 3 பிரிவுகளாக பிரித்து மாடி தோட்டத்தில் நாங்கள் தொடர்ந்து செடிகளை பராமரிச்சுட்டு வரோம். இந்த செடிகள் எப்படி நாங்கள் வளர்த்துட்டு வரோம், அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்குறோம், இது போன்ற அனைத்து தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
மாடி தோட்டத்தில் பழச்செடிகள் மற்றும் காய்கறி செடிகளை எவ்வாறு வளர்ப்பது பற்றிய தகவல்களும், மரபு விதைகள், இயற்கை விவசாயம், பறவைகள், விலங்குகள் என இயற்கையோடு ஒன்றியிருக்கும் தகவல்களை சேகரித்து VP natural மூலம் உங்களுக்கு வெளிப்படுத்தி இயற்கையின் மகத்துவத்தை தெரிந்து கொள்ள நாங்கள் முயற்சிக்கின்றோம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நாங்கள் பதிவிடும் வீடியோக்களை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள்.
இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது இந்த அழகு செடிகளை நம்ம எப்படி மாடி தோட்டத்தில் வச்சு பராமரிக்கிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அழகு செடிகளை பொறுத்தவரையில் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா அழகு செடிகளால் என்ன பயன்கள் இருக்கும் அப்படின்னு. அழகு செடியை மாடி தோட்டத்தில் வளர்க்குறது மிகவும் ரொம்ப முக்கியமானது. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் காற்று சுத்தமாக இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம சுவாசிக்கிற காற்று சுத்தமாக இல்லை அப்படின்ற ஆய்வு அறிக்கைகள் அதிகமாக வருது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நாம் இது போல் அழகு செடிகளை மாடி தோட்டத்தில் வச்சு பராமரிக்கிற போது அந்த நம்ம சுவாசிக்கிற காற்று சுத்தமாக நமக்கு வரக்கூடிய அந்த அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஆய்வின் மூலிமா வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது பார்த்தோம்னா இந்த அழகு செடிகள் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த செடிகள் எல்லாமே இந்த காற்றை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய செடிகள் தான். நாம் முதல்ல பார்க்கக்கூடிய செடி என்னென்னா அரிக்கா பிளான்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த அரிக்கா பிளான்ட் வந்து பார்த்தோம்னா நான் இந்த மாடி தோட்டத்தில் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷங்கள் ஆகுது. இந்த 2 வருஷமாக இந்த அரிக்கா பிளான்ட் நான் வளர்த்துட்ருக்கேன். இந்த பாட்டு பார்த்தோம்னா இந்த பாட்டு வச்சுருக்கிறது வந்து 18 இன்ச்சு பாட்டு தான். இந்த பாட்டில் வந்து மண் நார்மல் மண் தான். நம்ம வந்து உரம் மிக்ஸ் பண்ணி அந்த சிகப்பு மண்ணை வந்து பயன்படுத்தி தான் இந்த மண்ணை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதிகமான உரங்கள் இதுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் இந்த செடிகளை வந்து நம்ம நிழலில் வந்து பராமரிக்கணும் அப்படின்னா இதை வந்து நம்ம தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும். ஏதாவது பூச்சிகள் தாக்குதல் இருக்கா, அது போல் விஷயங்களை வந்து தொடர்ந்து நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும். இந்த செடியில் தான் அதிகமான அதாவது காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. நாங்களும் மாடி தோட்டத்தில் தொடர்ந்து பராமரிச்சுட்டு வரோம். அப்படி இருக்கிறப்ப நல்ல வெயில் காலத்துலேயும் நல்ல குளிர்ச்சியான ஒரு சூழல் தான் இந்த செடிகள் இருக்கிற பட்சத்தில். இந்த செடிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 செடிகள் வந்து மாடி தோட்டத்தில் நாங்கள் பராமரிச்சு தான் வரோம். இந்த செடிகள் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. ஏன்னா மாடிக்கு வந்தாவே ஒரு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏற்கனவே இருந்ததை விட இந்த செடிகள் இருக்கும்போது அந்த மாற்றங்கள் அதிகமாகவே தெரியுது. இப்போ நம்ம பார்க்குறது மணி பிளான்ட் செடியை தான் பார்க்குறோம். இந்த மணி பிளான்ட் செடியும் இங்கே மாடி தோட்டத்தில் நாங்கள் அதிகமாக வளர்த்துட்டு வருவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க மணி பிளான்ட் செடிகளை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு. என்னை பொறுத்தவரையிலும் செடிகளை எந்த செடியாக இருந்தாலும் அதை வந்து வளர்க்கக்கூடாது, வளர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. செடிகள் வளர்ந்தால் நல்லா வருமா, அது வளர்ந்தால் நம்ம வீட்டுக்கு நல்லா இருக்கும், நல்ல அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அந்த ஒரு எண்ணங்கள் மட்டும்தான். மணி பிளான்ட்டும் நான் அதிகமாக வச்சு பராமரிச்சுட்டு வரேன். இந்த மணி பிளான்ட் செடியும் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து அந்த சைடில் வச்சு நான் பராமரிச்சுட்டு வரேன். வெயில் கொஞ்சம் படுறதுனால அந்த க்ரோத் வந்து அதிகமாகல, இருந்தாலும் அந்த செடிகளும் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு. மணி பிளான்ட்டும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இலைகளெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மணி பிளான்ட்டெல்லாம் வளர்க்கும்போது மணி பிளான்ட் கொடியாக போகும். அந்த கொடிகளை மேலே ஏற்றுறதை விட நம்ம இந்த மாதிரி க்ரோத்தாக அப்படி விட்டோம்னா பார்க்க இன்னும் அழகாக. இப்போ நம்ம பார்க்குறது ஹேங்கிங் பார்ட்டில் நம்ம செடிகளெல்லாம் வச்சு வளர்த்துட்டு வரோம். ஹேங்கிங் பார்ட்டில் பார்த்தோம்னா அதிகமாக மணி பிளான்ட்டு, ஸ்பைடர்மேனு இந்த செடிகளை தான் நம்ம வச்சுட்ருக்கோம். ஸ்பைடர்மேனை பொறுத்தவரையிலும் அதுவும் அதிகமான காற்றை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செடியில் அதுவும் ஒரு முக்கியத்துவமான ஒரு செடி. நம்ம இங்கே ஹேங்கிங் பாட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு 20-30 ஹேங்கிங் பாட் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோம்னா snake plant வச்சுருக்கோம். ஸ்னேக் பிளான்ட்டும் வந்து காற்றை பியூரிஃபை பண்ணுறதுல வந்து ரொம்ப ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது வந்து snake plant வந்து பெரிய பெரிய பிளான்ட்டெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம மாடியில் வளர்க்குறோம் அப்படின்றதுனால ஒரு குட்டிஸாக வரக்கூடிய அந்த செடிகளை நம்ம வாங்கி வளர்த்துட்ருக்கோம். இதுவும் அரிக்கா ஃபார்மில் வந்து இது வந்து சின்ன வெரைட்டி. அரிக்கா ஃபார்மில் நம்ம பெரிய பெரிய செடிகள் இருக்குல்ல, அதில் வந்து இது வந்து சின்ன வெரைட்டி. இந்த செடிகளும் வந்து வச்சுட்ருக்கோம். அதாவது இந்த அழகு செடிகள்லேயே அதிகமான காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய செடிகள், நம்ம வீட்டிலேருந்தே நல்ல காற்றை வந்து சுவாசிக்கலாம். அது போல் விஷயங்களுக்காக இந்த செடிகளை வாங்கி வச்சுருக்கோம். இந்த செடியும் பார்த்தோம்னா இது சரியான பெயர் தெரியல. இந்த செடிகளும் வந்து நம்ம எல்லாமே வச்சு நம்ம பராமரிச்சுட்டு வரோம். எல்லாமே பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும், அதாவது நம்ம திடீர்னு நம்ம வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த செடிகளை பார்க்கும்போது நம்ம அந்த டென்ஷனெல்லாம் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே நான் மேலே வந்துட்டுனாவே எனக்கு எந்த ஒரு அந்த இதுவும் இருக்காது. இது போல் அழகு செடிகளை வளர்க்குறது நம்மளுடைய அந்த எப்படி சொல்கிறது மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான அனைத்து வழிகளையும் இந்த செடிகள் வந்து செய்யுது. இந்த செடிகளை பராமரிக்கிறது நம்ம இன்டோரில் பராமரிக்கிறோம் அப்படின்ற போது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பராமரிக்கணும். ஏன்னா இது எவ்வளோ தண்ணி ஊற்றணும், தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றிட்டாலும் செத்து போயிடும், தண்ணி கம்மியாக ஊற்றினாலும் செத்து போயிடும். அதனால் வந்து இது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக தான் இதை பராமரிக்கணும். இப்போது நாம் இங்கே பார்க்கக்கூடிய இந்த Spider-Man plant இந்த டயரில், அதாவது ஆட்டோ டயரில் வச்சு நாங்கள் பராமரித்தோம். இது கீழே இருந்தால் தண்ணி ஊற்ற ஊற்ற மண் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் அந்த பகுப்பில், அந்த பியூசி பகுப்பில் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணி அந்த செடியை வச்சு இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா புஷ்ஷாக வந்துட்டுருக்கு. நிறைய இங்கே பாருங்கள், நிறைய அந்த பிரான்ச் எல்லாம் நிறைய வந்திருக்கு. ஸ்பைடர்மேன் அந்த செடியிலேருந்து பிரான்ச், இந்த பிரான்ச்சுகளை பிரித்து கூட நாங்கள் செடிகள் வந்து வச்சு அதிகமான செடிகள், ஸ்பைடர்மேன் செடிகள் கிட்டத்தட்ட 100 செடிகள் மாடி தோட்டத்தில் இருக்குது. இது போல் அழகு செடிகளை வளர்க்கும்போது நல்ல பயன்கள் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த அழகு செடிகளை பற்றி அவ்வளோவா தெரியல. இது வந்து இந்த காகித பூ மாதிரியே ஒரு செடி. இது வந்து இந்த கொடி வெரைட்டி. இது எதிர்க்காக இருக்கும்போது நம்ம கொடியாக நம்ம மேலே ஏற்றணும் அப்படின்றதுக்காக இந்த செடியை வந்து வச்சு பராமரிச்சு வரோம். அதே மாதிரி இந்த சைடில் இருக்குது பார்த்தோம்னா இதுவும் அது போல் அழகு செடிகள் தான் மொத்தமே. இது அரிக்கா பிளான்ட்டு, அதே மாதிரி ஸ்பைடர்மேன், இந்த மாதிரி செடிகள் இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய செடிகள் எல்லாமே எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் வச்சு தொடர்ந்து பராமரிச்சுட்டு வரோம். இந்த செடிகளை பராமரிக்கிறது நான், எங்கள் தம்பி, தங்கச்சிங்க இருக்காங்க. நான் இப்போ எனக்கு வேலை அப்படின்னா இவங்கெல்லாம் மற்றவங்க பார்ப்பாங்க, பூச்சி மருந்து அடிக்கிறது அது போல் எல்லாமே. அதே போல் இந்த அரிக்கா பிளான்ட்டு, இந்த ஸ்பைடர்மேனு, மணி பிளான்ட்டு, இது போல் செடிகள் மாடி தோட்டத்தில் நம்ம தொடர்ந்து அதிகமாக வச்சு வளர்த்துட்டு வந்தோம்னா நான் மாடியும் நல்லா பார்க்க அழகாக இருக்கும். அதே போல் இந்த அழகு செடிகள் மட்டுமே நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு பராமரிக்கிறதில்ல, காய்கறி செடிகள், பழச்செடிகளும் பராமரிக்கிறோம். இந்த செடிகளை வந்து அந்த செடிகளை வந்து நம்ம அடுத்த பாகத்தில் நம்ம பார்க்கலாம்.